அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் ஏற்கனவே பணமழையில் நனையிற மாதிரி ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தோம். அதில் எந்த ஆடியோ பேக்ரவுண்டும் இல்லாமல் இருந்தது. இப்போ சில முக்கியமான சுய முன்னேற்ற கருத்து வாக்கியங்களோட இந்த பணமழையில் நனையிறத வீடியோவை பார்க்கலாம். பணமழையில் நீங்கள் நனைஞ்சிக்கிட்டே சில வாசகங்கள், சில கருத்து வாக்கியங்களை நான் சொல்லிட்டு வருவேன். அதை நீங்கள் முழு கவனத்தோட, முழு உணர்வோடன்னு நான் சொல்கிறது வெறுமனே அந்த கற்பனையில் மட்டும் இல்லாமல் உணர்ச்சி பூர்வமாக நீங்கள் அந்த வாசகங்களை கவனிங்க. நீங்கள் மனசுக்குள்ளே சொல்லுங்கள். அப்படி சொல்ல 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 உங்ககிட்டையும் பணம் மழையாக பொழியும். வெறுமனே இதை சொல்லிட்டா இது நடந்துருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் கடந்த காலங்களில் எத்தனையோ விஷயங்கள் நீங்கள் நம்பினது உங்களுக்கு நடந்திருக்கு, தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. உலகம் பூரா எல்லாருக்குமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் நம்ப நம்ப, நான் முக்கியமாக சொன்ன மாதிரி உணர்வு பூர்வமாக நம்புகிறப்போ அது உங்களுக்கு நடக்கும். இது உடனே நாளைக்கே நடந்துருமா, அடுத்த வாரமே நடந்துருமானா கொஞ்சம் அவகாசம் எடுக்கலாம். ஆனால் நிச்சயமாக நடக்கும். ஒரு வருஷம் கழித்து தான் நடக்குதுன்னு வச்சுக்கலாமே. ஆனால் இந்த மாதிரி பயிற்சிகளை செய்யாதப்போ ஒரு வருஷம் கழித்து எதுவும் நடக்க போகிறதில்ல. ஆனால் ஒரு வருஷம் கழித்து இந்த பயிற்சி செய்கிறதுனால நடக்கிறது நமக்கு நல்லது தானே. ஆனால் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, உணர்வு பூர்வமாக இதை செய்யுங்க. இந்த கருத்து வாக்கியங்களில் நான் சொல்கிற சில நிகழ்வுகள், சில விஷயங்கள் இப்போ உண்மையாக இல்லாமல் இருக்கலாம். உண்மையிலே இப்போ பணப்பிரச்சனை இருக்கலாம், பண தேவைகள் இருக்கலாம். ஆனால் மிக செல்வ செழிப்பான ஒரு நிலையை பற்றி நான் அந்த கருத்துக்கள் சொல்கிறப்ப இப்போ நான் அப்படி இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். அதை ஏற்றுக்குங்க. அந்த வசதியான ஒரு சூழலை ஏற்றுக்குங்க. அதை நினச்சி பாருங்கள், அதை கற்பனை பண்ணி பாருங்கள், உணர்வு பூர்வமாக அதை கற்பனை பண்ணி பாருங்கள். அப்படி செய்ய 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 அந்த நிலைக்கு நீங்கள் கட்டாயம் போயிடுவீங்க. அந்த நிலை, அந்த வரவு, பணவரவு உங்களுக்கு நிச்சயம் ஏற்பட்டுடும். இப்போ நான் அந்த வசதியான நிலையில் இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேணாம். நீங்கள் வெறுமனே அதை ஏற்றுக்குங்க, தொடர்ந்து அதை பயிற்சி செய்யுங்க. இந்த பயிற்சிகளை விடாமுயற்சியோட தொடர்ந்து செய்யுங்க. அப்படி செய்கிறப்ப அந்த மாற்றங்கள், முன்னேற்றம் நிச்சயம் கிடைச்சிரும். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தினசரி 60,000லேருந்து 70,000 எண்ணங்கள் வரும். இந்த எண்ணங்கள் என்னவா இருக்கோ அதுதான் அவங்களுடைய எதிர்காலமாக இருக்குது. நீங்கள் பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, வட்டி கந்து வாங்குறது இந்த மாதிரியான சிந்தனைகளில் இருந்தீங்கன்னா அதே நிலைமை நீடிக்கும். ஆனால் அது இல்லாமல் இப்போ பிரச்சனை இருந்தாலும் இதை மறந்துட்டு நீங்கள் பண மழையில் நினைகிற மாதிரி நினைங்க. உணர்வுபூர்வமாக நினச்சி பாருங்கள். தொடர்ந்து சில வாரங்கள் நினைக்கிறப்போ தொடர்ந்து சில மாதங்களுக்குள்ளேயே உங்களுக்கு அந்த மாற்றங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும்.
இந்த 60,000 எண்ணங்களை நிறைய பேர் அவங்களுக்கு எதிராகவே திருப்பிக்கிட்டு இருக்காங்க. எதிர்மறையான எண்ணங்கள் மூலமாக அவங்களுக்கு எதிராகவே பிரச்சனைகளை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் மாற்றுறதுக்கு இந்த பயிற்சி உதவி செய்து அதை தான் மாற்றுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த 60,000 எண்ணங்களில் பண மழையில் நனையிற மாதிரியான எண்ணங்களை நீங்கள் கொண்டு வர கொண்டு வர அதற்கான சூழ்நிலையை உங்களுடைய ஆழ்மனம் ஈர்க்கும். இந்த பிரபஞ்சத்திலிருந்து பணத்தை ஈர்க்கும். அதுக்கப்புறம் பணத்தை ரொம்ப சுலபமாக நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிப்பீங்க. இப்போ நம்ம பயிற்சியை செய்ய ஆரம்பிக்கலாம். நான் இந்த பயிற்சின்னு சொல்கிறது இந்த கருத்து வாக்கியங்களை முழு உணர்வோடு கவனிக்கிறது தான். இந்த வீடியோவில் தெரியக்கூடிய காட்சிகளை பாருங்கள். அதில் நிற்கிறது நீங்களாக நினச்சிக்குங்க. உங்கள் மேலே பணம் கொட்டுற மாதிரி நினைங்க. நான் சொல்கிற கருத்து வாக்கியங்களை முழு உணர்வோடு கவனித்து மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே வாங்க. நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் பணமழையில் நனைந்து கொண்டிருக்கிறேன். தினம் தினம் பணம் என்னை தேடி வருகிறது. ஏராளமான பணத்தை கையாளும் ஆற்றல் என்னிடம் உள்ளது. நல்ல முறையில் நேர்மையான வழியில் நான் நிறைய சம்பாதிக்கிறேன். நான் மிகவும் வசதி படைத்தவனாக இருக்கிறேன். நான் சம்பாதிக்கும் பணத்தை மகிழ்ச்சியுடன் செலவு செய்கிறேன். நான் சம்பாதிக்கும் பணத்தின் மூலம் பிறர்க்கு உதவிகள் செய்கிறேன். நான் பிறர்க்கு மனப்பூர்வமாக கொடுக்க கொடுக்க இறை சக்தி, இந்த பிரபஞ்சம் ஏராளமாக எனக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. நான் எனது பணத்தை பிறர்க்கு மகிழ்ச்சியுடன் கொடுக்கிறேன். என்னை சுற்றியுள்ளவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை நான் விரும்புகிறேன். என்னை சுற்றியுள்ளவர்கள் பணக்காரர்களாக ஆவதை நான் விரும்புகிறேன். மற்றவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதைக் கண்டு நான் ஆனந்தம் அடைகிறேன். தினமும் பல்வேறு வழிகளில் பணம் என்னிடம் வந்து கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து அருவி போல பணம் என் வாழ்வில் கொட்டிக்கொண்டே இருக்கிறது. பணமழையில் நான் தினமும் நனைந்து மகிழ்கிறேன். பணத்தின் வாசனையை முகர்ந்து தினமும் நான் ஆனந்தம் அடைகிறேன். எனது தேவைக்கு அதிகமான பணம் என்னை தேடி வருகிறது. பணத்தை நான் நேசிக்கிறேன். பணத்தை நான் விரும்புகிறேன். பணத்திடம் நான் அன்பாக இருக்கிறேன். பணத்தை நான் காந்தம் போல ஈர்க்கிறேன். பணத்தை நான் வசீகரிக்கிறேன். பணத்தை நான் வணங்குகிறேன். பணத்திடம் நான் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். பண தேவை உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியுடன் நான் உதவுகிறேன். மீண்டும் மீண்டும் நான் பணமழையில் நனைகிறேன். பணம் என் விருப்பங்களை நிறைவேற்றுகிறது. பணம் எனது மதிப்பை உயர்த்துகிறது. பணம் எனது மகிழ்ச்சியை அதிகப்படுத்துகிறது. பணம் எனக்கு அந்தஸ்தை கொடுக்கிறது. பணம் எனது லட்சியங்களை அடைய எனக்கு உதவி செய்கிறது. பணம் எனது உடல் நலனை வலுப்படுத்துகிறது. பணம் எனது அறிவாற்றலை மேம்படுத்துகிறது. பணம் எனக்கு ஏராளமான நல்ல உறவுகளையும் நல்ல நண்பர்களையும் தருகிறது.
பணமழையில் நனைவது எனக்கு பிடித்தமானதாக உள்ளது. பணமழையில் நனைவது கொண்டாட்டமாக உள்ளது. ஏராளமான பணம் என்னிடம் உள்ளதால் மற்றவருக்கு எளிதாக நான் உதவி செய்கிறேன். மற்றவர்களும் எளிதில் சம்பாதிக்க நான் உதவுகிறேன். பணம் என்பது தெய்வீகமானது. பணம் ஏராளமான நன்மைகளை செய்யக்கூடியது. பணம் அனைவரையும் மகிழ்விக்கக்கூடியது. பணம் பல புதுமைகளை படைக்கக்கூடியது. பணம் பல புதிய சாதனைகளை நிகழ்த்தக்கூடியது. வாருங்கள், அனைவரும் பணமழையில் நனைவோம். ஏராளமாக சம்பாதிப்போம். மகிழ்ச்சியாக இருப்போம். மீண்டும் மீண்டும் நம்புவோம். மீண்டும் மீண்டும் பணமழையில் நனைவோம். தொடர்ந்து நன்றி உணர்வோடு இருப்போம். தொடர்ந்து பணமழையில் நனைவோம். பணமழைக்கு நன்றி, நன்றி, நன்றி. பணமழையில் நனைகிற பயிற்சியை கருத்து வாக்கியங்களோடு செய்த எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். தொடர்ந்து இதை செய்யுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, மாத கணக்கில் செய்யுங்க. தொடர்ந்து செய்து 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 உங்களுடைய எண்ணங்களை, உணர்வுகளை அந்த வசதி படைச்ச ஒரு நிலைக்கு கொண்டு வாங்க. இப்போ இருக்கிற நிலைமை எப்படி இருந்தாலும் சரி, தொடர்ந்து உங்கள் உணர்வுகளை மாற்றுங்க. உங்கள் சூழ்நிலை நிச்சயமாக மாறும். இந்த பயிற்சிகளை விடாமுயற்சியோடு தொடர்ந்து செய்யுங்க. தொடர்ந்து செய்ய செய்ய தான் மாற்றங்கள் நிகழும். இந்த பயிற்சியை செய்ததுனால உங்களுக்கு கிடைச்ச மாற்றத்தை கமெண்டில் போடுங்க. அது மற்றவங்களுக்கு ஊக்குவிக்கிறதா இருக்கும். உங்களுக்கு ஏற்பட்ட வசதி வாய்ப்பு, கிடைச்ச நன்மைகள் இதையும் நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த எளிமையான, உபயோகமான, செலவில்லாத பயிற்சியை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதோடு இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்கள்லையும் அனுப்பி மற்றவர்களும் வசதி படைத்தவர்களாக மகிழ்ச்சியாக இருக்க உதவி செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் உதவி செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு உபயோகமான சிறந்த வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.